ஜெர்மனியில் உள்ள மக்கள் தங்கள் நிதி எதிர்காலத்தை பற்றி மிகவும் கவலைப்படுவதாக ஆய்வொன்றில் தெரிய வந்துள்ளது. சுமார் இருபத்தி நான்கு சதவீதமானோர் சரியான நேரத்தில் கட்டணங்களை செலுத்த முடியாமல் கவலைப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் விலை உயர்வு மற்றும் பலவீனமான பொருளாதாரம் குறித்து பலர் மன அழுத்தத்தில் உள்ளனர். ஜெர்மனியின் பொருளாதாரம் தொடர்ச்சியாக இரண்டு ஆண்டுகளாக மோசமாக செயற்பட்டு வருகிறது. அதிக எரிசக்தி விலைகள் மற்றும் தொழிலாளர் பற்றாக்குறை போன்ற காரணங்களால் பல வணிகங்கள் மூடப்பட்டுள்ளன. உட்கட்டமை மேம்படுத்தவும் பொருளாதாரத்திற்கு உதவவும் அரசாங்கம் பில்லியன் கணக்கான யூரோக்களை செலவிட திட்டமிட்டுள்ள நிலையில் மக்கள் இன்னும் எதிர்காலத்தை பற்றி உறுதியாக தெரியாத நிலையில் உள்ளனர். கணக்கெடுப்பில் முப்பது சதவீதத்திற்கும் அதிகமான ஜெர்மனியர்கள் தங்கள் நிதி நிலைமை விரைவில் மோசமடையும் என்று எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளனர். வாடகை மற்றும் உணவு உட்பட வாழ்க்கை செலவுகள் கடுமையாக அதிகரித்துள்ளது என்று கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதமானோர் தெரிவித்துள்ளனர். பெரிய நகரங்களின் வீட்டு வாடகைகள் அல்லது ஐந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட மிகவும் உயர்ந்துவிட்டன. மியூனிக் மற்றும் பிராங்க்ஃபர்ட் போன்ற நகரங்களில் வாடகை மிக அதிகமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.